தீபாவளிக்கு எத்தனை நாட்கள் விடுமுறை? வெளியான முக்கிய தகவல். கடந்த ஜூன் ஜூலை மாதங்களில் பொது விடுமுறை நாட்கள் வார இறுதி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் வந்ததால் பள்ளி மாணவர்கள் ஏமாற்றம் அடைந்தனர். இந்த நிலையில் ஆகஸ்ட் மாதம் சுதந்திர தினம், கிருஷ்ண ஜெயந்தி, விநாயகர் சதுர்த்தி என பல விடுமுறை நாள்கள் வந்ததால் பள்ளி மாணவர்கள் மிகுந்த மகிழ்ச்சியில் இருந்தனர். இந்த நிலையில் அடுத்ததாக பலரும் தீபாவளி பண்டிகையை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கின்றனர். தீபாவளி பண்டிகைக்கு எத்தனை நாட்கள் விடுமுறை கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்பு மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் மத்தியில் இப்போதே தொடங்கிவிட்டது. இந்த ஆண்டு தீபாவளி பண்டிகை அக்டோபர் இருபதாம் தேதி திங்கட்கிழமை கொண்டாடப்பட உள்ளது. பொதுவாக தமிழகத்தில் தீபாவளி அன்று மட்டுமே அரசு விடுமுறை அளிக்கப்படும். ஆனால் இந்த முறை தீபாவளி திங்கட்கிழமை வருவதால் அதற்கு முந்தைய சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமையுடன் சேர்த்து இயல்பாகவே மூன்று நாட்கள் தொடர் விடுமுறை கிடைக்கவுள்ளது. இந்த மூன்று நாட்கள் விடுமுறையுடன் மேலும் ஒரு நாள் விடுமுறை கிடைத்தால் மொத்தம் நான்கு நாட்கள் தொடர் விடுமுறையாக அமையும். இது சொந்த ஊர்களுக்கு சென்று பண்டிகையை கொண்டாடும் மக்களுக்கு மிகவும் வசதியாக இருக்கும். பொதுவாக தீபாவளிக்கு மறுநாள், அதாவது அக்டோபர் இருபத்தொன்னாம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று நோன்பு அனுசரிக்கப்படும். எனவே பொதுமக்கள் மற்றும் அரசு ஊழியர்களின் நலன் கருதி அந்த ஒரு நாளைக்கும் அரசு விடுமுறை அளிக்க வேண்டும் என்ற கோரிக்கை ஒவ்வொரு ஆண்டும் எழுவது வழக்கம். இந்த ஆண்டு அந்த கோரிக்கையை ஏற்று அக்டோபர் இருபத்தோராம் தேதி தமிழக அரசு விடுமுறை அளிக்கும் பட்சத்தில் பள்ளி மாணவர்களுக்கு நான்கு நாட்கள் விடுமுறை கிடைக்க வாய்ப்புள்ளது. கடந்த காலங்களில் இதேபோன்ற பண்டிகை நாட்களில் மக்களின் வசதிக்காக தீபாவளிக்கு அடுத்த நாளை விடுமுறையாக அறிவித்து அதற்கு பதிலாக வேறொரு சனிக்கிழமை வேலை நாளாக அரசு அறிவித்துள்ளது. எனவே இந்த ஆண்டும் அதே போன்ற ஒரு அறிவிப்பு வெளியாகும் என பெரிதும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த எதிர்பார்ப்பு பள்ளி மாணவர்கள் மத்தியில் இப்போதே தீபாவளி கொண்டாட்டத்திற்கான குசியை ஏற்படுத்தியுள்ளது. இருப்பினும் தமிழக அரசின் சார்பில் விடுமுறை குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னும் வெளியாகவில்லை.